தஞ்சை அரண்மனைக்கு வந்த ஆளுநர் ஆர் என் ரவியை சரபோஜி மன்னரின் வாரிசுகள் பூரண கும்பம் மரியாதையுடன் வரவேற்றனர். இருவேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக ஆளுநர் ஆர் என் ரவி தஞ்சை வந்துள்ளார். தஞ்சை அரண்மனைக்கு வந்த அவரை மன்னர் சரபோஜி வாரிசுகளான அரண்மனை தேவஸ்தான பரம்பரை அறங்காவலர் பாபாஜி ராஜா பான்ஸ்லோ குடும்பத்தினர் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். பின்னர் மன்னர் வீட்டிற்குள் உள்ள சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தில் ஆளுநர் ரவி மற்றும் அவரது மகன் வழிபட்டனர். அங்கு ஆளுநர் வருகைக்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சரஸ்வதி மகால் நூலகத்தில் உள்ள மினி திரையரங்கில் தஞ்சை மாவட்டம் பற்றிய ஆவண குறும்படத்தை பார்த்தார். பின்னர் சரஸ்வதி மகால் அலுவலகத்தில் உள்ள அரிய கலைப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அருங்காட்சியகம் மற்றும் ஓலை சுவடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ள நூலகம் ஆகியவற்றை தனது மகனுடன் ஆளுநர் ஆர் என் ரவி பார்வையிட்டார். மாலை தஞ்சை பெரிய கோவிலில் நடைபெறும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானையும் வழிபடுகிறார்.